வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகிறோம். இன் அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் செய்கின்ற நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனை நிச்சயமாக கைகூடும். ஸ்ரீ அன்னை துதி. வாழ்வின் ஒளியாகி வாழும் வகையாகி வாழ்த்தும் அருளாகி வாழ்க்கை துணையாகி வாய்மை உயர்வினிலே போகும் வழிகாட்டி பேசும் பேச்சாகி தாமே நாமாகி நம்மில் தாம் கரைந்து துடிக்கும் இதய குருதி வழி அணுக்களாகி காணும் காட்சியிலும் மலரும் மலர்களிலும் மணக்கும் இனிமையிலும் மறையாமல் மறைந்து நின்று நாடிய பேருக்கன்றி நண்பர்களுக்கு காப்பாகி அன்பெனும் ஊற்றாகி ஆட்கொண்ட சக்தியாகி மௌனத்தின் வழியினிலே ஆத்மாவின் ராகமாகி எழுதும் எழுத்தாகி இயங்கும் இன்பமாகி எங்கும் நிறைந்தொழியும் சர்வ சக்தியாக ஸ்ரீ அன்னையே போற்றி போற்றி. இறைவா, உன்னை முதல் முதலில் பார்த்தவுடனே நீயே எனக்கு எல்லாம் என்பதை உணர்ந்து கொண்டேன். என்னுடைய காணிக்கையை ஏற்றுக்கொள். என்னுடைய எண்ணம், உணர்வுகள், உணர்ச்சிகள், என் மனதின் எண்ண ஓட்டங்கள் எல்லாம் நீயே. என் வாழ்வின் அசைவுகள், என் உடலின் உள்ள ஒவ்வொரு அணுவும் நீயே. ஒவ்வொரு இரத்த துளிகளும் நீயே. எவ்வித தயக்கமும் ஒளியும் மறைவுமின்றி நான் முழுவதுமாக உன் உடைமை. நீ என்னை எதுவாக விரும்புகின்றாயோ அதுவாக நான் இருப்பேன். நீ எனக்கு எதை தேர்ந்தெடுக்கின்றாயோ, வாழ்வோ அல்லது மரணமோ, இன்பமோ அல்லது துன்பமோ, மகிழ்ச்சியோ அல்லது துயரமோ, எதுவானாலும் அது உன்னிடமிருந்து வருவதாக இருந்தால் அதை நான் முழு மனதுடன் வரவேற்கின்றேன். உன்னிடமிருந்து எப்பொழுதும் எனக்கு கிடைக்கும் ஒவ்வொரு பரிசும் தெய்வீக பரிசாக எனக்கு மிக உயர்ந்த ஆனந்தத்தை கொண்டு வரும். ஓம் பரம சக்தியமே, எங்கள் ஒளியின் ஒளியே, எங்கள் உயிரின் உயிரே, பேரன்பே, உலகை உய்விக்கும் நாயகனே, உனது இடையுறாத சந்நித்தியத்தை உணருமாறு நான் மென்மேலும் விழிப்படைய அருள்வாயாக. எனது செயல்கள் யாவும் உனது நியதிக்கேற்ப அமையட்டும். உனது சங்கல்பத்திற்கு எனது விருப்பத்திற்கும் எவ்வித வேறுபாடும் இல்லாமல் இருக்குமாறு அருள். எனது மனதின் பொய்மை உணர்வினின்றும் அதன் எண்ணற்ற மாயத் தோற்றத்திலிருந்தும் என்னை பெயர்த்தெடுப்பாயாக. எனது உணர்வு அந்த அந்த இயேசு வஸ்துவின் பேருணர்வுடன் ஒன்றுமாக எனினும் அதுவன்றோ நீ. இலக்கை அடையும் உறுதி என்னுள் பிறழாது நிற்க அருள். சோர்வையும் சோம்பலையும் உதறி தள்ள வல்ல திண்மையையும் ஆற்றலையும் தீரத்தையும் எனக்கு அருள்வாய். தூய விரக்தியின் அமைதியை எனக்கு தந்தருள். உனது சந்நித்தியத்தை உணரச் செய்யும் அந்த அமைதியை தடுத்தாட்கொண்டு நீ புரியும் செயலை பயனுற செய்யும் அந்த அமைதியை அஞ்ஞானத்தை எல்லாம் தீய எண்ணங்களை எல்லாம் வென்றிடும் அந்த அமைதியை எனக்கு தந்தருள். பரம்பொருளே, உன்னை வணங்கி வேண்டுகின்றேன். இந்த வரம் நீ தந்தருள். எனது சர்வாக்கமும் உன்னோடு ஒன்றுமாக உன்னை உணரும் பேரனுபவத்தை முழுவதுமாக அறிவல்ல அன்பு கனலாக மாத்திரமே நான் ஆகுமாறு வரமளிப்பாய் என்று நாம் எப்படி பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்பதை இன்றைய இந்த பதிவில் நீங்கள் பார்த்தீங்க. ஓம் நமோ பகவதே ஓம் ஸ்ரீ அரவிந்தாய நம.